பேக் சைடு கை லாக் ஆயிடுச்சு. பேக் சைடு நோட்டுருச்சு.
எடுத்துட்டு இருக்கேன், எடுத்துட்டு இருக்கேன்.
என்னால முடியல.
ஒரே ஒரு பேர. ஏமா அம்மா போதுமாம்மா? நீ இப்படி சிரிச்சு நான் இப்பதான் பாக்குறேன்.
என்னால கையை எடுக்க முடியல.
கொஞ்சம் கேப் விடுறா. Good morning. போங்க இளநீ குடிங்க.
உடச்சு குடிச்சுக்கிட்டு வா.
குடிக்கிறதுக்கு வேணுமா?
ஆ வாங்கி தரவா? இது மெதுவா வா, உங்ககிட்ட தான் இருக்காரு.
அம்மம்மா கிட்ட போ. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆட்டம் போட்டுட்டு இருக்காது, பாத்துடா.
பிடிச்சிக்கோ. மேலே மேல் படிக்கல உட்காந்துக்கோ, மேல் படிக்கல உட்காரு. ஆ இல்லைடா பட்டு மேலே உட்காரு பட்டு, அப்போ தான் சரியாக இருக்கும். ஆ இந்த அப்படியே மடியில் வச்சுன்னு ஸ்டாப் போட்டு குடிங்க, கீழே ஊற்றாம குடிங்க. நான் போய் வாங்கிக்கிறேன்.
ஸ்வீட்டா இருக்கா பட்டு? என்னடா அமைதியா இருக்க, ஒன்றும் சொல்ல மாட்டேற. மிஸ்டர் ஆதிதேவ் நல்லா இருக்கா? ம். அம்மாக்கு வேணாம் வேணாம், அம்மா அம்மம்மா வாங்கிட்டு வராங்க. அம்மாம்மா வாங்கிட்டு வராங்க செல்லம். அது அம்மாம்மா வாங்கிட்டு வராங்க. நீ குடி. மீயா thank you.
ஏய் உனக்காக குட்டி கொடுத்துருக்காரா? ஏறி உட்காரு, ஏறி உட்காரு, போ.
இது
ஒன்று சீவா மாட்டு ஹோல்ஸ் பண்ணாமல் கொடுங்க. காசு எடுத்துன்னு கொடுங்கடா, நீ உட்காந்து குடி பிடிச்சிக்கிட்டு. ஐயோ ஐயோ ஐயோ.
என்னடா ரெண்டு ஸ்ட்ரா?
ஸ்டைலு.
என்னம்மா நீ தான் ஊட்டின மாமே, நான்லாம் ஊட்டக்கூடாதான்.
என்னம்மா? ஆமாம், நான் தான் ஊட்டணுமா?
நீ தான் அவன் செல்லம்மா.
ஏன் செல்லம்மா.
அப்படின்னா என்னடா? என்ன நான் தானே இவ்வளோ நாள் ஊட்டிட்டு இருந்தேன், இப்போ எதுக்கு அம்மம்மா ஊட்டணும்? அம்மம்மா ஏன் செல்லம்? அப்படியா? சரி அம்மா எனக்கு ஊட்டு.
அது கூட்ட நான் பெரிய பெரிய கேர்ள்.
ஆ நான் பெரிய கேர்ள், நீங்க?
நான் குட்டி பாய்.
அதனால உனக்கு மட்டும்தான் ஊட்டணுமா?
ஆமா.
இல்லை எனக்கு தாம்மா ஊட்டுற நீ.
ஆமா, எனக்கு தான்.
சரி சரி சரி.
எப்படி புஷ்பா ஸ்டைல் காட்டுங்க.
புஷ்பா.
ஒரு பக்கம் தானே காமிக்கணும்.
புஷ்பானா யாரு?
யாரு?
புஷ்பா லத்தான்னு நினச்சியா?
புஷ்பானா யாரு?
புஷ்பலதா நினச்சியா?
புஷ்பானா பவர்.
என் அம்மம்மா. நீ சொல்லு, இன்னொரு வாட்டி சொல்லு. புஷ்பான்னா என் அம்மம்மான்னு.
புஷ்பானா என் அம்மா.
ம்.
புஷ்பானா புஷ்பா, இந்த புஷ்பா நினைச்சிருக்காங்க, புஷ்பா ராஜன் நினைச்சிருக்காங்க.
ஆ.
அது அதான் புஷ்பகிரி.
புஷ்பகிரியாம்மா நீ?
ஆ தெரிஞ்சு ரத்னகிரி.
எது ஞாபகம் இருக்கா? புஷ்பகிரி எங்க இருக்கும்னு? ஆஹா, உளுந்தூர்பேட்டில் இருக்கே புஷ்பகிரி, அதை போய் Restaurant அது.
ஆ right right right.
அம்மா பால்
Pushpagiri restaurant நான்.
பாலை வாங்க போகிறேன்
ஆமாம்.
ஐ, பால்.
நினச்சேன், என்னடா இவன் பால் சத்தம் கேட்டு ஓடலையேன்னு.
செப்பல் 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 கால்.
வேற your chappal வெளியே இருக்கு, வெளியே. ஓ, இங்கே தான் இருக்கு. வந்தாலும் ஓடிடுவான்.
கீழே ஷேடோ செஞ்சு ரவுண்டா உன் பால் மாதிரி மூஞ்சி மாதிரி இருக்கு.
என் மூஞ்சி மாதிரி அதில் கொண்டா.
ஆமா,
அம்மா கிட்ட குக்கிங் கிளாஸ் கத்துக்கிறியா லீவ்ல?
எனக்கு
ஏன்னா அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ தான் எனக்கு குக் பண்ணி தரணும்ல. சரியாம்மா என் பையன்?
எனக்கு நூடுல்ஸ்லாம் செய்ய தெரியும், மேகிலாம் செய்ய தெரியும்.
சரி, இப்போ வந்து குழம்பு வைக்க. சரி, இப்போ நீ வந்து மம்மம் செய்ய கற்றுக்கோவா. அம்மம்மா கிட்ட என்னெல்லாம் போடுறீங்க அம்மம்மா அப்படின்னு கற்றுக்கோ.
என்னை இவ்வளோ சீக்கிரம் சமையல்காரன் ஆக்கிடாதுன்னு சொல்லு. உனக்கு வேணும்னா நான் உனக்கு வேணும்னா கேட்ரிங் கிளாஸ் போய்க்கிறேன்னு சொல்லு.
அதேதான் அதே. நான் கேக் கிளாஸ் படிக்கிறேன்.
கேக் கிளாஸா? சரி.
அந்த மாதிரி வித்தியாசமாக போய்க்கிறேன்.
ஆ வேணாம் வேணாம், மேகி கிளாஸ் படிக்கிறேன்.
மேகிக்கு ஒரு கிளாஸ் ஆடா?
மேகிக்கு இல்லை,
ஒன்றுமே இல்லைடா. ஒரே ஒரு கடாயை வச்சு கொதிக்க வச்சு தண்ணியை இந்த மேகியை பிரித்து கொட்டி கலக்க வேண்டியதுதான்டா. அதுக்கு ஒரு கிளாஸ் வேணுமாடா உனக்கு?
எனக்கு என்ன பிடிக்குமோ அதுதானே செய்வான் அம்மம்மா, அதுதானடா.
நான் பாப்கார்ன் செய்வேன்.
சரி, பாப்கார்ன் கிளாஸ் போ, மேகி கிளாஸ் போ, வேற என்ன கேக் கிளாஸ் போ.
வா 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 வா.
ஆ ஏறுமா, இதில் என்னம்மா போட்டிருக்க சொல்லு.
இந்த பொறி குழம்பு செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகும் வெந்தயமும் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன்.
ஆ
இப்போ வந்து வெங்காயம் போட போகிறேன்.
ஏய் ஆமா,
எப்படிம்மா சூப்பராக கட் பண்ணியிருக்கேனா?
என்னடா ஒரே கொஞ்சலாக இருக்குது.
தெரியலையே என்னன்னு.
அம்மா விளையாட கூப்பிடுறியா? என்ன விளையாட்டு விளையாட போகிற?
ஒரு நிமிஷம் இரு அம்மா. இந்த
கொஞ்சம் தானே வருவ.
என்னம்மா போட போகிறேன்?
கருவேப்பிலை,
ஓகே,
பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வாசனைக்கு.
பூண்டு ஓகே.
எங்கள் Adyah, எங்கள் Adyah, Adyah Adyah.
ம் ம் ஒரே பாட்டாக இருக்கேன்.
காலைல வந்து என் செல்லோன்னு எனக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு போனான் தெரியுமா?
ஆமாம், ஐஸ் வைக்கணும்னா செய்வோம்.
இங்க வா,
ஐஸ்லாம் கிடையாது, உண்மையாக வருது.
இங்க வா.
ம் மா கொட்டிட்டானா டாய் பாக்ஸை?
இப்போ தான் எடுத்து வச்சேன்.
அது என்னமோ கீழே கொட்டி விளையாடுறதுலாம் அவ்வளோ இஷ்டமாக இருக்குது.
வா.
சரி, எனக்கு வந்து எப்போ கார உருண்டை செஞ்சு தரப்போகிற?
ம் ம் சாயந்தரம் செய்யலாம்,
எல்லாரும் நிறைய பேர் ரெசிபி கேட்டுகிட்டே இருக்காங்க கார உருண்டை.
சாயந்தரம் செய்யலாம்.
ம் என்னது உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு முருங்கைக்காய்.
எத்தனை எத்தனை?
ஒரு சின்ன உருளைக்கிழங்கு ஒரு 2, முருங்கைக்காய் ஒன்றே ஒன்று.
ம். ஓகே. முருங்கைக்காய் இல்லையா?
ஆண்டி வீட்டில் கொடுத்தாங்க. அதை ஒரு வாரம் தான் அவ்வளோ திடீர்னு மாதிரி முருங்கைக்காய் குழம்பு, முருங்கைக்காய் பொரியல், முருங்கைக்காய் சாம்பார் காலி பண்ணிட்டேன்.
ம். ம். அது என்ன ரெட் ரெட்டாக போடுற?
இது வந்து என்ன, இது வந்து சோயா பீன்ஸில் கொஞ்சம் சின்னது போல் இருக்குது, பச்சை.
ம். போட்டு விடுவோன்னு போடுறியா?
அதே கொஞ்சோண்டு இருந்தது. சரி, அதையும்
அம்மா இது எதேதோ போடுறாங்களா, செம்ம டேஸ்ட்டில் வரும்.
இது வந்து நல்லாயிருக்கும்.
நம்ம பார்த்து பார்த்து செய்வோம், கன்றாவியாக வரும்.
ஸ்கூல் பஸ்ஸு போகுது பார்த்தியா? எல்லா ஸ்கூலும் இன்றைக்கி இருக்குது போல.
அடுத்த வாரத்துலேருந்து உன் பேரனுக்கும் இருக்குமா? இப்போ வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டாங்க. அப்புறம்
இப்போ வந்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போடுறேன்.
ஓகே.
அப்படியே வதக்கிடுமா, வதக்கு வதக்கு வதக்கணும்.
இது எந்த ஸ்டேஜில் நீ மிளகாத்தூள் போடுவ?
இது நல்லா காய் நல்லா வதங்கி கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு தண்ணியை ஊற்றி மூடிடுவேன்.
ம். ம். ம்.
நல்லா கொதித்து காய் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன்னா அதுதான் பொரி குழம்பு. ஏன்னா எல்லாத்தையும் பொரிக்கிறதால எண்ணெயில் பொரி குழம்பு, புளி கிடையாது, புளி இல்லாமல் வைக்கிறது.
ஓ. ம். ம். அது எதுக்கு?
இது வந்து ரசம் வைக்கணும், இது ஏதாவது ஒன்று பண்ணணும்.
ஃபஸ்ட்டு வணக்கம்.
ஏன்?
ஃபஸ்ட்டு வணக்கம் தானே சொன்னேன்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சரிங்க சார். ம்.
என்ன சொல்லுவாங்க இன்னொன்று, ஹாய் காய்ஸ் அப்படி சொல்லலாம்,
ம். ஹாய். அதான் அது நான் சொல்கிறது.
ஹாய் அப்படி சொல்லலாம். கமலா வந்து ஹாய் அப்படின்வா.
ஹாய் பாய் நான்.
இவ வந்து சௌபி வந்து ஹாய் காய்ஸ் வீடியோக்குள்ளே போகலாமான்னு அவள் ஆரம்பிப்பா. நான் வந்து இன்றைக்கி என்ன சமையல்னு கேட்டால் இங்கேருந்து பார்க்கலாம் வாங்க, ரெடி ஆகிடுச்சு வாங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வாங்க, புதன்கிழமை வாங்க, நான் போகணும். அது ஆரம்பத்துலேருந்தே நம்ம வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிடுறது என்னோடய பழக்கம்.
உப்பு தேவையான அளவு.
தேவையான அளவு.
தேவையான அளவுக்கு ஏதாவது அளவு இருக்கா?
என்ன செய்ற?
அதுதான் ராகேஷும் கேட்பான்.
என்ன செய்ற?
குழம்பு,
என்ன குழம்பு?
பொரி குழம்பு,
இது என்னம்மா அரைச்சி,
தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்பு.
இதில் என்னென்ன அரைச்சி வச்சிருக்க?
இது வெறும் மிளகா தனியா ஈக்குவல் அளவு.
ம்.
1 கிலோ மிளகானா 1 கிலோ தனியா, ஒரு 50 கிராம் வரலி மஞ்சள் நல்ல வெயிலில் காய வச்சு அரைச்சது.
ம். ம்.
அதான் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது.
ம்.
சாம்பாருக்குன்னா தனியாக அதுக்கு என்ன சொல்கிறது, பொடியெலாம் போடுவேன்.
ம்.
இட்லி பொடிக்கு தனியாக அரைப்பேன். கொஞ்சம் அப்பப்போ அப்போ அரைச்சி போடுவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் வருது. இப்போல்லாம் கொஞ்சம் மருந்தில் விளையுது இல்லை, அதனால ரொம்ப டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது.
ம்.
அதனால் அப்பப்போ ரெடி பண்ணி போட்டுப்பேன்.
ம். ம்.
இது வந்து பொரி குழம்புக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
அது வந்து பெரிய ஸ்பூனு, குட்டி ஸ்பூன் கிடையாது.
ஆமாம், நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நம்ம காரம் எப்படி சாப்பிடுவோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி. பொரி குழம்புனாலும் கொஞ்சம் காரம் வேணும்.
ம்.
அந்த மிளகா வந்து கீராமல் போட்டிருக்கேன் முழுசாக, வாசனைக்காக மட்டும்தான்.
ம்.
இப்போ தண்ணி ஊற்றுறேன்.
ம்.
கரண்டி அடி குறுக்க விடுவேன்.
கரண்டியை குறுக்க விட்டுனா போக என் கண்ணில் அடிச்சிருச்சு.
அப்படிதான் நல்லா கொதிக்கிட்டு.
அவ்வளோதான். மிளகாத்தூள் அந்த பச்சை வாசனை போக வேணாமா?
தண்ணி ஊற்றியாச்சுல்ல, இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்சோன்னு மூடி போட்டுருவேன்.
கொதிச்சிரும். ஓ, இது தண்ணி கொதிக்கிறது தான் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றினா டேஸ்ட் மாறிடும்.
ஆமாம்
அப்போ வந்து மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி ஊற்றிடணுமா?
ஆமாம், ரெண்டு.
இத்தனை நாளாக இது தெரியாமல் நான் என்ன பண்ணுவேன், மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிட்டு தண்ணியை ஊற்றுவேன்.
அது ஒரு தீஞ்ச ஸ்மெல் வரும், ஒரு மாதிரி இருக்கும் குழம்பு டேஸ்ட்டுக்கு.
ஓ
இப்போ வந்து ரெண்டு கலர் ஈட்டு தானே கடாயி, காயும் ஈட்டு தானே, வதங்கின காய் தானே.
ம் ம் ம்
நம்ம என்ன பண்ணணும், மிளகாத்தூளை போட்டு நல்லா ரெண்டு புரட்டு புரட்டிட்டு தண்ணியை ஊற்றி மூடிட்டோம்னா இது காயும் வெந்துடும், இந்த மிளகாத்தூள் வாசனையும் போயிடும்.
ம்
இப்போ நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றினா திக்காக பொறி குழம்பு ரெடி.
இதுக்கு தான் செய்யும் போது கூடவே இருக்கிறது கேள்வி கேட்கறது. இந்த மாதிரி கடகட நீ பண்ணிட்டேன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்? என்னம்மா மழை பெய்யுற மாதிரி ஆயிடுச்சு. அப்பா நல்லா மழை பெய்யுற மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே பாருங்க, ஃபுல்லாக
நேற்று இந்த பக்கம் பவானி அங்கெல்லாம் சமமடையாம்.
ஃபுல்லாக வேறு மாதிரி இருக்குது.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம
கிளைமேட்டே சூப்பராக இருக்குது.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரே, அது காப்பாத்தாரு காப்பாத்தாரு ஒருத்தரே.
யார் அவரு
அவ்வளோதானம்மா?
இன்னும் வேகலை, வெள்ளையாக இருக்கு தெரியுமா உருளைக்கிழங்கு போட்ட மாதிரியே இருக்கா?
ஓ ம் ஓகே.
இன்னும் கொஞ்சம் வேகணும். முருங்கைக்காவும் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வெந்ததுக்கப்புறம்
வெந்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றி இறக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு ரசம். ஆமாம், பொறி குழம்புனா ஈஸி.
ஓகே, அரைச்சிட்டியா?
இன்னும் அரைச்சிட்டேன், தேங்காய் அரைச்சாச்சு.
ம் ம்
தேங்காய் ஊற்றிட வேண்டியது தான். குழம்பு ரெடி.
ம் ம் ஓகே, ரசம் வச்சு இதை தேங்காய் ஊற்றும் போது காமி.
ரசத்துக்கு புளி ஊற வச்சிருக்கிறேன். ம் ம்
செம்ம காற்றடிக்குது, மழை வரப்போகுது பயங்கரமாக.
மழை வரும். என்ன இப்போ சீசனு? ஆமாம், சித்திரை வந்தாலே மழை பெய்யும். சித்திரையில் பெஞ்சா செல்வ மழைன்னு சொல்லுவாங்க.
ஓகே, நல்லா கிளைமேட் வேறு மாதிரி மாறிடுச்சு.
சித்திரை மாதம் இப்போ என்ன பிறக்க போகுது.
இப்போ இவ்வளோ நேரம் எரிஞ்சிட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் கூலிங்காக இருக்குது.
ஆனால் இன்னும் சித்திரைக்கு எத்தனை நாள் இருக்குது? இன்னும் ஒரு 14ஆம் தேதி. 14ஆம் தேதினா இன்றைக்கி ஒரு 5, அதில் ஒரு 5, 10, 9 நாள் இருக்குது.
ம் செம்ம காத்தானா.
9. அதனால தான் சித்திரையில் செல்வ மழை சொல்லுவாங்க.
வெந்துருச்சாம்மா இப்போ?
நம்ம பார்ப்போம். கலர் மாறிடுச்சா உருளைக்கிழங்கு?
ம் ஆ வெந்துடுச்சு.
வந்துடுச்சு. இப்போ வந்து தேங்காய் ஊற்ற வேண்டியது.
கம்மியாயிடுச்சு நீ ஊற்றின தண்ணி.
ஆமாம், அப்படி திக்காக தான் சாப்பிட முடியாது. பச்சை தண்ணி மாதிரி இருந்தால் சாப்பிட முடியாதுல்ல.
ம்
இப்போ தேங்காய் ஊற்றினா இன்னும் நல்லா திக்காக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். ஊற்றிட்டேன்.
இதே மாதிரி தான் நான் செய்கிறேன்னு நினச்சிக்கிட்டு செய்வேன்.
ஆ,
ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. இப்போ தான் தெரியுது, நீ மிளகாத்தூள் போட்டுட்டு ஃப்ரையே பண்ணக்கூடாது, டக்குன்னு 2 வாட்டி வதக்கிட்டு ஊற்றிடணும்.
ஒரு ரெண்டே ரெண்டு வாரத்துக்கு தான் வதக்கணும்.
நீ
அந்த மிளகாத்தூள் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கினா போதும்.
ம்
இப்போ தேங்காய் மிக்சி கழுவுன தண்ணி,
ஓகே.
அவ்வளோதான், குழம்பு ரெடி.
இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
அது ஒரு தேங்காய் வாசனை போகிற வரைக்கும் வச்சா போதும், பச்சை வாசனை.
10 மினிட்ஸ் ஆகுமா? டைம் சொல்லு.
ஒரு 10 நிமிஷம் போதும்.
10 மினிட்ஸ் இது கொதிச்சா போதுமா? சிம்மில் வைக்கணுமா மீடியமில் வைக்கணுமா?
மீடியமாக இருக்கட்டும்.
மீடியமில் வைக்கணும். மூடணுமா மூடக்கூடாதா?
மூணு மூடலாம், மூடலாம், மூடலாம்.
ஓகே, அப்படியே கூட கொதிக்க விடலாமா?
அப்படியே கொதிக்க விடலாம். நான் ஒரு 5 நிமிஷம் மூடிடுறேன் எதுக்கும்.
சரி, அவ்வளோதான், பொறி குழம்பு ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான்.
சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து எவ்வளோ எவ்வளோ போடணும் அப்படின்ற அளவை வைக்கிறேன். ஓகே அம்மா, எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்துரு.
ஆ, ஒன்றும் இல்லை, ஒரு எத்தனை பேர் இருக்காங்களோ அது ஏற்ற மாதிரி.
ம்,
ஒரே ஒரு முருங்கைக்காய், குட்டி உருளைக்கிழங்கு இருந்தால் ஒரு 2.
நீ வந்து இந்த அளவு சொல்லு, இந்த அளவு இந்த அளவு குழம்பு சொல்லு, நீ எனக்கு எழுதி கொடு, நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
ஆ, 2 சின்ன உருளைக்கிழங்கு இரு. ஆ,
இப்படி போட்டால் அவங்களுக்கு தெரியாது.
அவ்வளோதான். Okay done.
ம், மழை மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. செம்ம மழை.
போகாத, வேகமாக வந்துச்சு, வேகமாக வந்துச்சு, போகாத.
ம் ம், நனையாத நனையாத, தயவு செஞ்சு
ஏ வழுக்குது போதுடி.
வா வா. பெருசு பெருசா விழுதுடா, தெரியுதா?
ஆமா, பத்து பத்தா விழுது.
ம்
சரி, ஏன் என் கையில நல்லா வருது.
ம், அப்பா நல்ல மழை பெய்யுது. அதுக்குட்டே விழுந்துருவ.
நாலு தான் இருக்குது.
உனக்கு நம்ம வீட்டுக்கு ஏதாவது வேணுமா?
நம்ம வீட்டு வாங்க. என்ன எவ்வளோ? தக்காளி 20 ரூபா ஆயிடுச்சா கிலோ? 15 ரூபா வாங்கினேன்.
ம்,
அதெல்லாம் ஏறும் இறங்கும்.
இல்லை பீட்ரூட் எடுத்துல இருக்கு.
நான் எடுத்துருங்க.
நாளைக்கு ஜூஸ் போடுறதுக்கு வேணும்.
அஞ்சு அஞ்சு தான், அஞ்சு எடுத்துலாம்.
ஆ,
வேறு என்ன இருக்குது? இது கிழங்கு இதில் இல்லை.
இருங்க, நான் வரேன்.
கத்திரிக்காய் வச்சுருக்கிறாரு. 100, இது 120ஆ? இதே 100ன்னு போடுறது.
பெருசாக தான் இருக்கு.
உதிர்ந்து போய் தானே இருக்கு. நீ உதுக்கிறது நான் உதிர்ந்து வைக்கிறேன். இல்லை 100 ரூபா.
காய்கறி வண்டி, காய்கறி வண்டி அப்படின்னு சொன்னேன். மளிகை சாமான் வண்டி, காய்கறி வண்டி.
அதே தான், புள்ள வண்டி மளிகை சாமான், அப்பா வண்டி காய்கறி ஆயிடுச்சு இப்போ.
ஆ,
இது 4 கிலோ போட்டிருக்கேன்.
ஆ, இன்னொரு 4 கிலோ போட்டுருவோம். வேணாம், இருக்கு.
பச்சை மிளகா, கத்திரிக்காய் வேணாம்.
கத்திரிக்காய் பச்சை மிளகா வேணாம். கொடுத்துட்டியா?
கொடுத்துட்டேன். இப்போ எங்கே சாரை கலப்புறீங்க?
அவர் O+ எடுத்தாரா, கிஃப்ட் வேணும், நாளைக்கு கிளம்பிடுறாரு வீட்டுக்கு.
ஆ ம் ம்,
நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால கிஃப்ட் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு.
கரெக்டாக தான் இந்த வாட்டி கேட்டிருக்கேன். நம்மளால தட்டி கழிக்கவே முடியாது.
ஏன்னா எல்லாத்துலேயுமே O+ எடுத்திருக்காரு.
ஏன்னா
எல்லாம் ஃபுல் மார்க், நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காரு. இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறதுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு கிளம்புறோம்.
ம், சரிப்பா, போய் வாங்கி கொடுப்போம்.
கிளம்பலாம்.
ஒன்றுமே எங்களால் மறுப்பே சொல்ல முடியல. இவ்வளோ நேரம் சமாளித்தோம்.
ஆமாம்,
ஆனால் அவன் வந்து கரெக்டாக கேட்டான், ஏதாவது வேலிட் ரீசன் சொல்லுடான்னு சொன்ன உடனே அவன் வந்து நான் தான் O+ எடுத்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டான்.
வேலிட் கரெக்டாக வந்துருச்சு.
இப்போ போயிட்டு அவனுக்கு டாய்ஸை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வா. டாய்ஸ் என்ன கேட்பானா வேற என்ன கேட்பான்னு தெரியல.
அதான் ஒன்னே ஒன்று கேட்குறானே, ஒன்னே ஒன்று கேட்குறானோ ஒம்பது கேட்குறானோ எனக்கு தெரியல.
ஒன்று தான் வாங்குறீங்க, நிறையலாம் வாங்கக்கூடாது.
Bye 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 bye.
எங்க போற?
கடைக்கு.
சரி, அவங்க போய் உனக்கு டாய்ஸ் வாங்கிட்டு வந்துருவாங்க.
பண்ணிட்டே இருந்தா இல்ல இல்ல போயிடும்.
ம்
இது எடுத்துக்கிறேன்.
மூணு பேர் இறந்துட்டாங்க.
யாருமா? ஓப்பன் பண்ணாத.
அம்மா
சூப்பராக வாங்கிட்டியா? என்ன வாங்கியிருக்க?
ஃபேன் வாங்கலாம்மா.
இது
இது நம்மளுக்கு
ஒரு டாய். இது வந்து அந்த கிளே, இதை வாங்கவே கூடாதுன்றாங்க, அதே தான் வாங்கியிருக்கேன்.
மூணு டை.
அது ஸ்லைமு, அது ஒரு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் ஒரே ஒரு
அம்மா அந்த பிளாஸ்டிக் குட்டியா.